நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கும் இந்த வீடியோவில் ஓய்வூதியர்களுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் திடீர் மாற்றம் மகிழ்ச்சியான அறிவிப்பு என்ன வகையான மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது இதன் மூலமாக யாருக்கெல்லாம் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கிடைக்கும் இதன் அடிப்படையில் இந்த இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது இதை இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் பெறுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன இதற்கான நிபந்தனைகள் என்ன எந்தெந்த ஓய்வூதியம் வாங்குபவர்கள் எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போகக்கூடிய நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கு பெல்பட் நீ ப்ரெஷ் பண்ணுங்க நம்ம அடுத்த தப்பி கொண்டு எல்லா விடியும் டார்டாக கிடைக்கும் அரசு ஊழியர்கள் மற்றும் அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது ஏழாவது மத்திய ஊதியக்குழுவின் பரிந்துரைகளை அமல்படுத்தும் வகையில் ஓய்வூதிய மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை நான்கு எட்டு இரண்டாயிரத்தி பதினாறு தேதியிட்ட ஆணை எண் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு இரண்டாயிரத்தி பதினாறு பிஎன் பி டபிள்யூ ஏ ஒன்றின்படி ஓய்வூதியம் பணிக்கொடை ஓய்வூதியத்தின் தொகை மொத்தத்தொகை குடும்ப ஓய்வூதியம் இயலாமை ஓய்வூதியம் தொகை இழப்பீடு போன்றவற்றை ஒழுங்குபடுத்தும் விதிகளை மறுபரிசீலனை செய்வது தொடர்பான அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது ஏழாவது மத்திய குழுவின் பரிந்துரைகள் மீதான அரசின் முடிவுகளின்படி அகவிலைப்படி விகிதங்கள் ஐம்பது சதவீதமாக எட்டும்போது ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடையின் அதிகபட்ச வரம்பு இருபத்தி ஐந்து சதவீதம் அதாவது ரூபாய் இருபது லட்சத்திலிருந்து ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்தப்படும் செலவினத்துறை பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியிட்ட ஓஎம்என் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இ இரண்டு பி மூலம் அகவிலைப்படி விகிதங்களை தற்போதுள்ள நாற்பத்தி ஆறு சதவீதம் முதல் அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதமாக உயர்த்துவது குறித்து அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது அதன்படி ஓய்வூதிய மற்றும் ஓய்வூதியதாரர்களின் நலத்துறை பங்குதாரர்களுடன் உரிய ஆலோசனைகளுக்குப் பிறகு முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியிட்ட ஓயம்என் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிஎன்பிடபிள்யூ பி டபிள்யூ பி ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்பது மூலம் அறிவுறுத்தல்களை வெளியிட்டது சிசிஎஸ் ஓய்வூதியம் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் சிசிஎஸ் என்பிஎஸின் கீழ் பணிக்கொடை செலுத்துதல் விதிகளின் கீழ் ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடையின் அதிகபட்ச வரம்பை ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்தியது இந்த உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு எடுத்துக்கொள்ளப்படும் ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடை ஆகியவை பணியாளர்கள் கடைசியாக பெற்ற அடிப்படை ஊதியம் மற்றும் அவர் ஆற்றிய சேவையின் கால அளவை பொறுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது இதன் மூலமாக ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்குடை ஆகிய வந்து முன்பு வழங்கப்பட்ட வந்து இருபது லட்சத்திலிருந்து இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் உயர்த்தப்படும் அதாவது அதிகபட்ச வரம்பு இருபத்தி ஐந்து சதவீதம் அதம் இருபது லட்சத்திலிருந்து இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஊழியர்களுக்கு மத்திய அரசு ஓய்வூதியர்களுக்கு இந்த இருபத்தி லட்சம் ரூபாய் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது அதேபோல் தமிழகத்திலும் தமிழக அரசு சார்பாக ஓய்வூதியர்களுடைய பணிக்குடை மற்றும் இறப்பு பணிக்குடை மத்திய அரசு அறிவித்தது போலவே வந்து ஓய்வூதியதாரர்களுக்கும் ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்குடை வந்து அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது இந்த தகவல்கள் அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேற வேறு ஒன்று சார்ந்த கூடுதல் வருவங்களை பற்றி கமெண்ட் செக்ஷனில் இருக்குங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டினையும் ப்ஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்